Thirupalliyezhuchi பாடல் 5. பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: ஐந்து பூதங்களிலும் நிலையாக நின்றாய் என்றும் போக்கிலன் வரவிலன், அதாவது பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் சிவபெருமான். அவன் நிரந்தரமானவன். உனது பெருமைகளை அறிஞர்கள் பாடலாக பாடுவதையும் ஆடுவதையும் அறிவோம். உன்னை முழுவதும் நேரில் கண்டு அறிந்தவர்களை இதுவரை நாங்கள் கேட்டதில்லை. குளிர்ந்த தண்ணீர் தங்கும் வயல்களை உடைய திருப்பெருந்துறை தலத்தின் அரசே, எங்களது சிந்தைக்கு மிகவும் அரியவனே, எங்கள் குற்றங்களை களைந்து எங்கள் முன் வந்து நின்று காட்சி கொடுத்து அருள் புரிவதற்காக இறைவனே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும்.